Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட பிரைஸில் வந்துட்டு ஒரு அப் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. ஆஹ் ஒன்பதாயிரத்தை கடக்குமா கடக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ந- நிகழ்வு இருக்குது. ஒரு கிராமோட ரேட் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் வந்துட்டு ஒன்பதாயிரத்தை போகுமா போகாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆஹ் இப்போ வந்து அஹ் எப்படி சொல்றது, நியர் மோஸ்ட் ஒன்பதாயிரத்தை கடந்துரும் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆஹ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று ரேட்டு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற ரேட்டில் இருந்தது. சாரி, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற ப்ரீவியஸ் ரேட் ரேட்டில் இருந்தது. இங்கேருந்து வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. அது சைக்காலஜிக்காக வந்துட்டு ஒ- ஒன்பதாயிரம் அப்படிங்க கிராஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறதுனா, ஒன்பதாயிரம் கிராஸ் பண்ணுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் எல்லாரும் வந்து சேல்ஸ் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதனால வந்துட்டு ஒன்பதாயிரத்தை கிராஸ் பண்ணாமல் அதுக்குள்ளாரே வைக்கிறாங்களா என்னங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஆஹ் ஒன்பதாயிரத்தி எழுபத்தி அஞ்சு டு சாரி ஒன்ப எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு டு ஒன்பதாயிரத்தி இருபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு அப்சைடில் தான் இருக்குது. இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மார்க்கெட்டில் நீங்கள் வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. கரெக்டான ப்ரைஸ் ரேஞ்சில் போயிட்டு இந்த ரேஞ்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு நம்ம வாங்க முடியாது. அதனால வந்துட்டு கோல்டை வந்துட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எந்தெந்த ப்ரைஸ் ரேஞ்ச் உங்களுக்கு ஓகே, இந்த ரேஞ்ச் ஓகேனா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. அதுதான் என்ன நிறைய சுச்சுவேஷன் இருக்குங்க. நிறைய போர் இருக்குது, அதுக்கப்புறம் ரேட் கட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. கோல்டை வந்து மேலே ஏற்றிட்டு போகிறதுக்கு, இறக்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தான் பாசிபிள் இருக்குது. அதனால வந்துட்டு ஆஹ் இப்போ மேலே ஏறிட்டு கூட திரும்பி இறங்கலாம், இறங்கக்கூடாதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சரியான அளவில் வந்துன்னா பத்து பவுன் வாங்குறது பிளான்ல இருந்தீங்கன்னா அஞ்சு பவுனு இல்லை மூணு பவுனு அது மாதிரி வாங்கிட்டு வாங்க. அப்போ ஆவரேஜ் ப்ரைஸில் வரும். ஆஹ் அந்த இதில் வந்துட்டு நீங்கள் வந்து பண்ண முடியும். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துங்க. சில்வரோட ப்ரைஸில் வந்துட்டு நூற்றி பதினெட்டு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அது வந்துட்டு என்ன ஆகும்னா நூற்றி பதினேழு ரூபா ஆகலாம், இல்லைன்னா நூற்றி பதினெட்டுலேயே இருக்கலாம். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால வந்துட்டு அதை வந்து எதிர்பார்க்கலாம். அறுபதாயிரம் இப்போ வந்து ஏழாயிரத்தி சாரி எழுபது எழுபத்தி ரெண்டாயிரமா என்னமோ இருக்குது. அறுபதாயிரம்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாக இருக்குது ப்ரோ, வீரன் ப்ரோ. அது ரொம்ப க ரேராக தான் வரும்னு பார்க்கலாம். இப்போக்கி வந்து கீழேன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ஏற்கனவே அந்த லோ இருக்குது பார்த்தீங்களா? அந்த லோ வந்துட்டு இது பண்ணோம். நான் நேற்று நைட்டே சொல்லியிருந்தேன், யூஎஸ் டாலர்ஸில் வந்து மூவாயிரத்தி முந்நூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா மேலே போயிடும் அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்துட்டு மேலே போயிடுச்சு. மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இப்போ மேலேயும் போயிட்டு ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு டாலருக்கு மேலே போக ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு மார்க்கெட் வந்து எப்படி வேணால் ரியாக்ட் ஆகலாம். இந்த ரேஞ்சு தான் கரெக்டான ரேஞ்சுன்னு யாருமே வந்து சொல்ல முடியாதுங்க. அதனால இன்னைக்கு வந்துட்டு ஆஹ், அது சுருதி குரு வாய்ப்பு இருக்கலாம். ஆஹ் எப்படின்னா இப்போக்கி வந்துட்டு கொஞ்சம் மேலே ஏறிட்டு தான் திரும்பி இறங்கும் போல. ஆஹ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதுக்கு நடுவில் வந்துட்டு டாரிஃப் இருக்கு. அந்த டாரிஃப் விஷயம் வந்துட்டு திரும்பி ட்ரம்ப் கையில் எடுத்தாருன்னா மேலே ஏறுங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து இறங்குன்னு சொன்னீங்களே, ஏன் இறங்கலன்னு சொல்லி கேட்டிங்களா? இப்போ வந்துட்டு அடுத்த ஒரு வாரத்தில் வந்துட்டு டாரிஃப் விஷயம் வந்து திரும்பி வந்து கையில் எடுப்பார் அவர். ஏன்னா அவர் சொன்ன டியூ டேட் வந்து தொண்ணூறு நாள் வந்து முடிய போகுது. அது முடிஞ்சதுன்னா டாரிஃபை திரும்பி கையில் எடுத்தாருன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து மே மேலே ஏறதுக்கு பாசிபிள் இருக்கு. அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க.
இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி காரணிகள் வந்து ஒவ்வொன்றும் வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருப்பேன், அடுத்த நாள் வந்துட்டு போர் நடந்ததோ இல்லை டாரிஃப் வந்து தலைவர் எடுத்து கையில் எடுத்துட்டாருன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறிடும், ஓகேங்களா? அது அப்போக்கி அப்போ மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் வந்து மாறும். அதனால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க, ஓகே. ஃபெட் மீட்டிங்கில் வந்துட்டு ஃபெட் மீட்டிங்கில் ரேட் கட் இருக்குமான்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அது எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அவர் இருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் ட்ரம்ப் வந்துட்டு ப்ரெஷர் கொடுத்து ரேட் கட்டை வந்து பண்ணுறாரா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம், சரிங்களா? அருள் கண்ணன் பொக்கி வந்துட்டு ரொம்ப ரெடியூஸ் ஆகிறதுக்குலாம் சான்சஸ் இல்லைங்க. இந்த போர் நடந்த போதே ஏறி இருக்கணும். அப்போ வந்து போர் நடக்காமல் இருந்ததுன்னா நல்லா இறங்கியிருக்கும். அப்போ போர் வந்து நடந்துகிட்டு இருந்ததுனால ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அப்படியே வச்சிருந்தாங்க. ஏன்னா அப்போ ரேட் கட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ரேட்டு கட் வராதனால ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இறங்கியிருக்கணும். ஆனால் அங்கே வார் நடந்துகிட்டு இருந்ததுனால அப்படியே வந்து ப்ரைஸ் வச்சிருந்தாங்க. அதனால வந்துட்டு இப்போ இப்போ ரேட் கட் முடிஞ்சிச்சு. அதோட முடிஞ்சு ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆச்சு. அதோட இம்பேக்ட் வந்து திரும்பி ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நாடுகளும் வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. கீழே வந்து ரஷ்யாவும் சைனாவும் நிறையா வாங்கி வச்சிருக்காங்க. அதனால நிறைய கீழே உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவும் வாங்கியிருக்காங்க, இல்லைன்னா சொல்ல, எல்லா நாடு துருக்கியும் வந்து கோல்டை வந்து பை பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப கீழே இறங்க விட மாட்டாங்க. ஒரு அளவுக்கு மேலே வந்து அவங்க பிடிச்சி வைப்பாங்க. இறங்குறதுக்கு மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணும். ஒரு அளவுக்கு மேலே வந்துட்டு கீழே இறங்குறதுக்கு வந்து உடச்சிச்சுன்னா அது கீழே இறங்கி போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால வந்து பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுங்க. உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், எனக்கு இந்த அமௌண்ட் ஓகே அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? இதுதான் கரெக்டான ப்ரைஸ் ரேஞ்சுன்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அதனால வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா நீங்கள் நினைக்கிறதோட ஜாஸ்தியாக இருந்தாலும் வாங்குங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்குச்சுன்னா அதில் பாதி வாங்குங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்குச்சுன்னா அதுலேருந்து ஒரு இரநூறுவா முந்நூறுவா கீழே இறங்குது திரும்பி அப்படிங்கும்போது அதில் பாதி வாங்குங்க. அப்போ வந்து நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிடலாம் கோல்டை, சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இன்றைக்கி வந்துட்டு நியர் மோஸ்ட் ஒன்பதாயிரத்துக்கிட்ட இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது கோல்டு. ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்குது, சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.